Hi friends, welcome to Sasi Tsk Vlog. ஃபைனலாக நம்ம குஜராத் வந்துட்டோங்க. குஜராத் வாப்பியில் இருக்கோம். வந்து வண்டியில் லோடெல்லாம் இறக்கிட்டு இப்போ வாப்பியில் வந்து வண்டி ஆஃபீஸில் நிறுத்திட்டு, சரி இன்னைக்கு சிக்கன் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுக்க போயிட்டுருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டு அப்படியே பேசிகிட்டே போயிட்டுருக்கோம். இன்னைக்கு டே 4. வாங்க என்ன நடக்குது டே 4ல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
முடிச்சிடுவான், அப்ப குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நைட்டு தக்காளி சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டு படுத்துட்டோம். காலையில குளிக்கலான்னு 6 மணிக்கு எந்திரிக்கிற, 6 மணிக்கு லோடு, மறுபடியும் குளிக்க முடியல. மறுபடியும் அங்க லோடை ஏத்திக்கிட்டு அங்க போய் அங்க மொட்டை காட்டுக்குள்ள அனாந்த காட்டுக்குள்ள குளிக்க முடியல. போய் லோடை ஏத்திக்கிட்டு மறுபடியும் அங்கிருந்து மறுபடியும் இது போறோம். எங்க பாவுச்சத்திரம். பாவுச்சத்திரத்துல பாவுச்சத்திரமா இருக்குண்ணே. திருநெல்வேலி, திருநெல்வேலி பாவுச்சத்திரமா, பாவுச்சத்திரம்னு நினைக்கிறேன். பாவுச்சத்திரம் இறக்கி விட்டு மறுபடியும் தூத்துக்குடி வந்து முடிஞ்சுச்சு.
ஊர்ல குளிச்சுட்டு வந்ததா?
குளிக்கிற டைமே கிடைக்கல.
எப்படி ரெண்டு பேரும் இருந்தீங்க?
டைமிங்களோட மாதிரி
டக்கு டக்குன்னு போறது, டக்குன்னு லோட் ஆயிடுறது, டக்குன்னு இறக்குறது.
ராஸ்பேட்டையில கிளம்புனா சாயந்தரமா ஊர்ல குளிச்சுட்டு கிளம்புனா காலையில தாஸ்பேட்டை வந்துட்டோம். காலையில தாஸ்பேட்டை வந்து இறக்கணும். இறக்கணும்னு இந்துப்பூர் லோடு பெயிண்ட் சொல்லிட்டாங்க. அங்கிருந்து 150 ரூபா இந்துப்பூர். இந்துப்பூர் போய் அங்க பெயிண்ட்டுக்குள்ள விட்டுட்டோம்னா ஒருத்தர் தான் உள்ள வச்சுட்டு இருக்கணும், ஒருத்தர் வெளியே இருக்கணும். நைட்டு தான் உள்ள போய் வண்டியில படுத்துக்கலாம். நைட்டு எங்க போய் குளிக்கிறது? காலையில லோட ஏத்திக்கிட்டு காலையில காட்டி நேரமா லோட ஏத்தி விட்டியா. அங்கிருந்து கிளம்புனா பூனா. அந்த அன்னைக்கு நைட்டு அடுத்த நான் அந்த அன்னைக்கு நைட்டு பூனா வந்துட்டோம். நைட் வந்து நைட்டு அங்க இன்னும் எந்த இதுவுமே இல்லை. அது வந்து சிப்காட் மாதிரி குளிக்கிறதுக்கு எந்த வசதியும் இல்லை. அப்புறம் அடுத்து நைட்டு படுத்துட்டு காலையில பூனா எனக்கு இறக்க.
ஃபைனலாக வடபாகை கண்டுபிடிச்சாச்சுங்க. இந்த ஃபுட்டுக்கு பேர் தான் வடபாகு. இந்த ஊரோட லோக்கல் ஃபுட்டு. மெயினாக எல்லாருமே இதை தான் சாப்பிட்றாங்க. பன்னுக்குள்ளே மசால் போண்டாவை ஒளிச்சு வச்சு ஒரு பச்சை மிளகா சட்னியோ இல்லை ஒரு பச்சை மிளகாயோ தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு பேர் தாங்க வடபாகு. ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இதுதான் வடை பாகுவா, நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. இந்த டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருச்சுங்க. பர்சனலாக எனக்கு பிடிச்சிருச்சு அந்த டேஸ்ட்டு. பன்னோட சேர்ந்த அந்த மசாலாவோட எசன்ஸு ப்ளஸ் அந்த பச்சை மிளகா சட்னி கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. எனக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு. இப்படி தான் இருக்கும் வடை பாகுங்கிறது. ஃபைனலாக அதையும் ஈகராக தொலைவி கண்டுபிடிச்சி அதையும் அந்த ஃபுட்டையும் ட்ரை பண்ணியாச்சு. நம்ம ஊர் சைடு இந்த மாதிரி யாருமே சாப்பிட மாட்டாங்க. பன்னுக்குள்ளே மசால் போண்டாவை வச்சு சாப்பிட மாட்டாங்க. அப்படி யாராவது சாப்பிட்டு இருந்திருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதனுடைய டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருச்சு, உங்களுக்கு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க அந்த லோக்கல் ஃபுட்டோட கடை, லோக்கல் ஸ்ட்ரீட் கடை. ஆஃபீஸில் வண்டி நின்றுச்சுன்னா இங்கே தான் வந்து டீ குடிப்பாங்களாமா. நம்மளும் அங்கே டீ குடித்தாச்சு. இங்கே வந்து டீ வந்து ஆஃபு குவார்ட்டர்ன்னு தாங்க சொல்கிறாங்க. இப்போ நாம் குடிச்சிட்டு இருக்கிறது வந்து குவார்ட்டர் டீ. குவார்ட்டர் டீனா அந்த விரலை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விரலுக்குள்ளே தான் இருக்கும். பாயாச கப்போட ரொம்ப சின்னதாக இருக்குங்க. இந்த கப்பில் தான் டீ தராங்க. இது வந்து இந்த டீயே 10 ரூபா. இன்னும் கொஞ்சம் பெரிய டம்ளரில் தந்தாங்கன்னா 5 ரூபா. அப்படியே டீயை குடிச்சிட்டு சிக்கன் எடுக்கலான்னு சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. வாப்பி சிக்கன் எப்படி இருக்குதுன்னு இன்றைக்கி டேஸ்ட் பண்ணிடுவோம் வாங்க. சிக்கன் எடுத்தாச்சு. ஹாஃப் கேஜி தான் எடுத்திருக்கோம். போதும், 2 பேர் மட்டும்தான் இருக்கோம். நைட்டுக்கு மட்டும் இருந்தால் போதும். காலையில் வந்து லோடு கிடைக்குதா கிடைக்கலையா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு காலையில் சமையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சிக்கன் எடுத்தாச்சு. சிக்கன் எடுத்துகிட்டு அப்படியே வண்டிக்கிட்டு வந்தாச்சு. இதுதாங்க ஆஃபீஸு. பின்னாடி நிற்கிறது நம்மளோட வண்டி. இதுதான் நம்மளோட வண்டி. நம்மளுடைய இந்த ட்ரிப்புக்கான வண்டி. இந்த ட்ரிப்பை வந்து ஃபுல்ஃபில்லாக நமக்கு கொடுத்தது இந்த வண்டி தான். சூப்பர் வண்டிங்க. ஆனால் அப்படியே வண்டியில் ஏறுவோம். ஏறி சமையலுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம் வண்டியிலேயே எப்படி சமையல் செய்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. என்னடா பேஸ்ட் மாதிரி இல்லைன்னு நினைக்காதீங்க, வண்டியில் செய்கிறது இப்படி தான் செய்ய முடியும். அப்புறம் கறி ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது இதில் குக்கரில் அரிசி களைஞ்சி வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமேல் சமைக்க வேண்டியதான். விசில் வந்துருச்சு. அடுத்தது கறி சமைக்கலாம் வாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் வணங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா பெட்டருங்க, டேஸ்ட் நல்லா வரும் கறிக்கு. அதனால் சின்ன வெங்காயமாக அரிஞ்சுக்குங்க. ஒரு ஹாஃப் கேஜி தான் எடுத்துருக்கோம். அதுக்கு தகுந்த வெங்காயம், மிளகாய் எல்லாமே காரத்துக்கு ஏற்ற மிளகாய் எல்லாம் போட்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் வறுத்துக்குங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கங்க. சும்மா ஒரு நிமிஷம், ஒரு 1.5 நிமிஷம் வதக்குனிங்கனாவே அந்த பச்சை வாசம் போயிடும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. பச்சை வாசம் போயிருச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது கறியை போட்டுக்கலாம். சிக்கன் ஹாஃப் கேஜி உள்ளே போட்டு கறி நல்லா ஓரளவுக்கு திரண்டு வர அளவுக்கு ஒரு உருட்டு மாதிரி வருங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. ஒரு கறி வந்து வதக்குனிங்கன்னா ஒரு மாதிரி திரண்டு வரும், உருட்டு உருட்டாக திரண்டு வரும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக இருந்தால் போதும். அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் விட்டுருங்க. தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்தது தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அடுத்தது சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டு அப்படியே ஒரு அலசி அலசி விட்டுக்கலாங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. கொதி கொதி வரும்போதே வாசம் அப்பா அடிச்சு நெவுத்துதுங்க. அப்படியே சாப்பிடலாம்னு தோணுது. முழுசாக நல்லா கறி வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கறி நல்லா வெந்துருச்சு. குழம்பு கம கமன்னு இருக்குது. செம்ம டேஸ்ட்டு தாங்க. இன்றைக்கி ஒரு வெட்டு வெட்டிடலாம் வாங்க. அவ்வளோதான், சாப்பாடு போட்டாச்சு. இன்னைக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு வெட்டு வெட்டுது வேண்டியதான், அவ்வளோதாங்க.
சூப்பராக இருக்குங்க. ஆமாம், உங்களுக்கு வேணுமா? சாப்பிட்றீங்களா? வேணாமா? உங்கள் பேட் லக்கு போங்க.
கறி செம்ம டேஸ்ட்டுங்க. குழம்பு நெவுத்துது, பட்டாசாக இருக்குது. அப்பா செம்மையாக இருக்குதுங்க. இன்றைக்கி சார் கறி வந்து இந்த அளவுக்கு என் நண்பன் செஞ்சு தருவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலிங்க. சமையல் பட்டாசு கிளப்புறான். செம்மையாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டு. அது அப்படியே நாக்கில் தாண்டவம் ஆடுதுங்க ருசி. அவ்வளோ டேஸ்ட்டு. நண்பனுக்கு தாங்க நன்றி சொல்லணும். செம்மையாக சூப்பராக வண்டி கூட்டிகிட்டு வந்து எனக்கு இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து சாப்பாடு அருமையாக செஞ்சு கொடுத்து பட்டாசு கிளப்பிட்டான். சாப்பிட்டதுக்காகவே அவனுக்கு என்ன சொல்கிறது, நன்றி சொல்லலாம். நண்பனுக்கு வேற என்ன சொல்கிறது நன்றி தவிர. செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே நானும் அப்படியே ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி செஞ்சு நல்லா சாப்பிட்டாச்சு. ஓகே பாய். காலையில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு தூங்கலாம். பெட் ரெடி ஆயிடுச்சு. பாய்.
இங்கே எல்லாம் செம்ம பனிங்க வாப்பிலெல்லாம். அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்கும் செம்ம தூக்கம். தூங்கி எந்திரிச்சு அப்படியே டீ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி 2 பேரும் டீ கடைக்கு வந்தோம். லோக்கல் டீ கடைக்கு. டீ கடைக்கு வந்தாச்சுங்க. செம்ம பனி, பயங்கரமான குளிர். மணி 8 ஆயுமே பார்த்தீங்கன்னா புகை மூட்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா செம்ம பனி. டீ குடிச்சாதான் வேலைக்கு ஆகும் போல அப்படின்னு சொல்லி டீ கடைக்கு வந்தாச்சு. டீ சொல்லியாச்சு. ஹிந்தி தெரியாமல் இங்கே பயங்கரமாக இருக்குங்க. எனக்கு வேற ஹிந்தி ஒன்றுமே தெரியாது. ஃப்ரெண்டு தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவான். எங்கே போனாலும் எனக்கு ஏக் ஏக் டீ, ஏக் சாய், தோ டீ, தோ சாய், இது மட்டும்தான். இதை வச்சே உருட்டிகிட்டு இருக்கிறேங்க. எங்க வாப்பிக்குள்ள மகாராஷ்டிராக்குள்ளெல்லாம் ஹிந்தி தெரியாமையெல்லாம் இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம சொல்றது நம்ம ஹிந்தி அவனுக்கு புரிய மாட்டேங்குது, அவனுங்க ஹிந்தி நமக்கு புரிய மாட்டேங்குது. செமங்க. அப்படியே டீயை சாப்பிடுவோம். டீ சாப்பிட்டு அடுத்தது இன்னைக்கு லோடு செட் ஆகுதா என்னன்னு தெரில. டீ சாப்பிட்டு வண்டிட்டு போவோம், பார்ப்போம்.
இப்போ நம்ம இருக்கிறது வாப்பியில் இருக்காங்க. இப்போ போய் டீ குடிச்சிட்டு வரோம்.
இன்றைக்கி லோடு கிடைக்குமா என்னன்னு தெரியல. லோடு கிடச்சதுன்னா ட்ரிப் ஆன் ரோட் ட்ரிப் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிரும். பார்ப்போம் இன்றைக்கி லோடு ஆகுதா என்னென்னு. இன்னும் சாப்பாடு செய்யலை. நைட்டு கறி வறுத்து சாப்பிட்ருக்கோம், அதோட முடிஞ்சுச்சு. அப்புறம் இன்றைக்கி காலையில் சாப்பாடு செய்யணும். கருவாட்டு குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கோம். நாங்கள் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி லோடுக்கு போய் லோடு செட் ஆச்சுன்னா இன்றைக்கே கிளம்ப வேண்டியதான் லோடு ஏற்றிக்கிட்டு.
ஃபைனலாக லோடு செட் ஆயிடுச்சுங்க. ஆனால் சூரத்து போகணும். நாம் இருக்கிறது வாப்பி. வாப்பியிலேருந்து 130 கிலோமீட்டர் சூரத்து கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். போகும்போது அப்படியே வியூஸை பாருங்கள், ஹோட்டல் பாருங்கள். வியூஸில் அப்படியே கப்பல் மாதிரி இருக்குதுங்க அந்த ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்குள்ளே உள்ளே போய் அப்படியே விசிட் பண்ணிட்டு என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்ற ஒரு ஆர்வம் இருக்குது. பட் ஆன் ரோட் ட்ரிப்பெல்லாம் எதுவும் பண்ண முடியல. ஒரு நாள் போவோங்க. வியூ மட்டும் பாருங்களேன், எப்படி இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் கட்டுறாங்கன்னே தெரில. செம்மையா இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. அதுவும் அவ்வளோ ஹைட்டு, செம்மைங்க. பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சூரத்துலேயும் லோடு ஏற்றியாச்சு. உங்களுக்கு அந்த ப்ராசஸ் எல்லாம் காட்டல நான். ஏன்னா இங்கேருந்து போய் ஒரு நாங்கள் ஈவினிங் ஒரு மதியானம் ஒரு 2 மணிக்காட்ட போனோம். ஈவினிங் 4 மணிக்கு வண்டி உள்ளே கூப்பிட்டாங்க. மறுபடி நைட்டு ஃபுல்லாக வண்டி உள்ளே நிற்க வச்சிட்டாங்க. ஃப்ரெண்டு உள்ளே போயிட்டான் கம்பெனிக்குள்ளே. நான் வெளியில தான் இருந்தேன். ஒரு நைட் ஃபுல்லாக நான் வெளியவே தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இவன் லோடு ஏற்றிட்டு அடுத்த நாள் மத்தியானம் ஒரு 12 1 மணி வாக்கில் தான் வெளியே வந்தான். அவன் கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 பேரும் மூஞ்ச மூஞ்ச கூட பார்த்துக்கலைங்க. ஃபோன் மட்டும் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டல. அதெல்லாம் காட்டினா ரொம்ப போர் அடிச்சிடும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு எதுவும் காட்டல. அவ்வளோ லோடு ஏற்றிட்டு நம்ம வந்து பெத்து இறங்கிட்டு இருக்கிறோம். பெத்துக்காடுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். இது வேற வழியில வந்துட்டு இருக்கோம். அதனால நீங்க இப்போ பார்க்குற வியூஸ் எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும். குஜராத் வந்து பயங்கரமா கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சுங்க. ஆனா எப்படி இவ்வளோ டெவலப் இருக்காங்கன்னு தெரியல. நிறையா இங்க வந்து செங்கல் சூளை அதிகமா இருக்கு. ப்ளஸ் நிறைய ஆறு ஓடுதுங்க. எனக்கு தெரிஞ்ச 5 6 ஒரு 6 6 ஆறை தாண்டி வந்தாச்சுங்க. 6 6னா எப்படி உங்களுக்கு சரி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரைமிங்ல வர மாதிரி இருக்குல்ல. 6 6னா நம்ம காவேரி ஆறு மாதிரி ஒரு 6 ஆறு பார்த்துட்டேங்க. இங்க வந்து பயங்கரமா தண்ணி வசதி இருக்குது. இங்க செங்கல் சூளை இருக்கு. இங்க கரும்பு ஆலக்கொட்டாய் கூட இருக்குதுங்க. இந்திக்காரனை வந்து அங்க நம்ம ஊருக்கு வந்து வேலையெல்லாம் கத்துக்கிட்டு, எங்கதான் நம்ம தமிழ்நாட்டுல எந்த வேலை கொடுத்தாலும் அவனுங்க செய்யறானுங்க. அந்த வேலையெல்லாம் கத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு வந்து இங்கே வந்து தொழில் ஆரம்பிச்சிடுறானுங்க. இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து தமிழ்நாட்டை விட கொஞ்சம் வேளாண்மை தொழிலில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்காங்க. எல்லா விதமான விவசாயமும் பண்றாங்க, ப்ளஸ் எல்லா விதமான தொழிலும் பண்றாங்க. ரிக்கு வண்டி கூட இங்கெல்லாம் கிடையாதுங்க. ரிக்கு வண்டி ஓட்டுறதுக்கு வந்து இந்திக்காரர்கள் தான் போடுறாங்க. ரிக்கு வண்டி கூட இங்கே அதிகமாக ஓடிட்டு இருக்கு. நான் பார்த்த விதத்துல சொல்றேன்.
பிரிக்கு வண்டி போட்டு ஓட்டுறானுங்க. செங்கல் சூளை வச்சு நடத்துறானுங்க. செங்கல் சூளை ஏகப்பட்ட சூளை இருக்குதுங்க நம்ம ஊர் மாதிரியே, தமிழ்நாடு மாதிரியே. அது தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குன்னு தெரில, எந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்குன்னு தெரில. பட் நாமக்கல்ல கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எங்கள் ஏரியா பக்கத்தில் செங்கல் சூளை அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து குஜராத், நம்ம ஊர் கிடையாது. செங்கல் சூளை இருக்குது. கரும்பு ஆலக்கொட்டாயை நான் ஒரு 3 ஆலக்கொட்டாய் பார்த்துட்டேங்க, வெள்ளம் தயாரிக்கிற ஆலக்கொட்டாயை. அப்புறம் கோழி பண்ணை பார்த்தேன். கோழி பண்ணை ஒரு 4-5 கோழி பண்ணை நானே பார்த்துட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியல. கோழி பண்ணை இருக்குது. நம்ம ஊர் மாதிரி இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் தாங்க குஜராத் செம்ம டெவலப்பில் வந்துடும். எப்படா சசி சொல்கிறேன்னு கேட்டால் எனக்கு தெரியலங்க. ஏன்னா இங்கே இருக்கிறத கண்ணால் பார்த்துட்டு வரதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு வராங்கன்னு தான் எனக்கு தோணுது. வளர்ந்தா சந்தோஷம்தான். வளர்ந்து இவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இந்தியா அப்பதான் முன்னேறும். என்னடா திடீர்னு இந்தியாவை பற்றி பேசலாம்னு போயிட்டேன்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன், மனசுக்கு பட்டதை சொல்கிறேன். ப்ளஸ் இடம் வந்து செம வியூஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கு. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய் பண்ணேங்க இந்த விலாகு. எனக்கு வந்து பர்சனலாக இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரிப்பு. நண்பனோட, அதுவும் ஸ்கூலில் 6வதுலேருந்து ஒட்டுக்கா படித்த நண்பனோட ஒரு ட்ரிப்பு. ப்ளஸ் தெரியாத ஒரு மொழி, தெரியாத ஒரு ஏரியா, மொழி தெரியாத ஒரு இடம், யாரையுமே நமக்கு முன்ன பின்ன தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு போக்குவரத்துல டிரைவர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட பழகுனாங்க, பேசுனாங்க. ப்ளஸ் கம்பெனிக்காரங்க நிறைய பேர் பேசுனாங்க, பழகுனாங்க. அந்த ஒவ்வொரு பங்குல நிறுத்தி நம்ம சமையல் செய்யும் போது பேசுனாங்க. சமையல் செய்யும் போது ஆப்போசிட்ல கிராஸ் ஆகிற தமிழ்நாட்டு வண்டி கை காட்டிட்டு போனாங்க, பேசுனாங்க. இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்க நிறைய பேர் அறிமுகமாகறாங்க. எனக்கு இந்த ட்ரிப் ஒர்த்தா தெரியுதுங்க. எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான் இந்த ட்ரிப்பை. அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம வியூ. இதெல்லாம் வந்து குஜராத்ல இப்படி எல்லாம் ஒரு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்படியே சன்செட் ஆயிட்டு இருக்குது. சன்செட்டும் சன்ரைஸும் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவான என்ஜாய் பண்ணுங்க. செம்ம அழகா இருந்துச்சு. வார்த்தையில அதெல்லாம் சொல்லவே முடியல உங்ககிட்ட, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. இந்த மாதிரி ஏரியால இந்த மாதிரி ஆறுலாம் ஓடுதானே குஜராத்ல இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியக்குறி தான் என் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகேங்க. இந்த விளாக் வந்து எனக்கு ஒர்த்தா இருந்துச்சு. உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு, உங்களுக்கு பார்த்த விதத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Sasi Tsk Vlog-ஐ வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து நைட் ஆயிருச்சு. இது வந்து நாசிக் வந்தாச்சு. நாசிக் ஏரியா ஃபுல்லாகவே அந்த சிட்டி ஃபுல்லாகவே எண்டு டு எண்டு இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டில் வந்து தேசிய கொடியுடைய அந்த சீரியல் லைட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் கிடையாதுங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு புதுசாக இருக்குது. இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஏரியாவுலேயும் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட் லைட்டில் வந்து தேசிய வர்ண கொடி மாதிரி ஒரு சீரியல் செட் போட்டால் நல்லா இருக்கும்னு என்னுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம்.
எங்கடா இருக்குது?
ஃபைனலாக சாப்பிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
டீ கப்பு என் சட்டை கலர் ஒரே மாதிரி இருக்குது.
ஓகேங்க, டீயை குடிச்சிட்டு இந்த ட்ரிப்பை இதோட நான் முடிக்கிறேன். மறக்காமல் Sasi Tsk Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
வாங்க டீ சாப்பிடலாம்.
எதிரியா?
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் Sasi Tsk Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன் 4 மணிக்கு கிளம்புறீங்க? ஆ ஆ
ஓகே, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நன்றி, ரொம்ப thanks.
நான் நீ நேரம் வந்துருப்பீங்கன்னு இங்கே நான் இங்கே ஓம் சக்தி ஆஃபீஸ் வந்துட்டேன்.
Okay, bye.